om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். இத்தனை நாளா நான் உனக்கு எத்தனையோ நல்ல வாக்குறுதிகளை கொடுத்துருக்கேன், எத்தனையோ முறை சத்திய வாக்கையும் செஞ்சிருக்கேன். ஆனால் என்ன சொல்லியிருந்தாலும் என்ன செஞ்சிருந்தாலும் உன் வாழ்க்கை எதுவுமே மாறலையே நீ வருத்தப்பட்டதை தான் நான் தினமும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நீ வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழும்படி செய்யணுன்றதுக்காக நாளைக்கு உன் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தையும் ஒரு அற்புதத்தையும் சேர்த்தே நடத்த போறேன் என் செல்வமே. நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கட்டும்னு உன் அப்பன் முருகன் எப்போதே உன்னை ஆசீர்வதிச்சிட்டேன். ஆனா என்ன செய்யறது, நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைப்பதற்கு பல தடைகளையும் தடங்கல்களையும் உன் மனசும் உன்னுடைய செயலும் உன்னை சுற்றி இருக்க எதிரிகளும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய எண்ணத்தோட இருக்காங்க. உன்னை சுத்தி இருக்கவங்க உனக்கு எதிராக யோசிச்சா பரவாயில்ல, ஆனா நீயே கூட உனக்குள்ள எதிர்மறை எண்ணங்களை வச்சுக்கிட்டு நமக்கெல்லாம் எங்க நல்லது நடக்க போகுது, நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்குமோ கிடைக்காதுன்னு பயந்துக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் எதிர்மறை எண்ணங்களை உனக்குள்ள நிரப்பி வச்சிருக்க. முதல்ல உன் எண்ணங்களை ஒழுங்காக மாத்திக்கோ, அப்போதானே வாழ்க்கையில நீ நினைச்சது நடக்கும். நீ வாழுகிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும்னா எப்போதும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையான நேர்மறையான வார்த்தைகளை நினைக்க பழகு. இதுவரைக்கும் உனக்கு தெரியாத உனக்கு புரியாத பல விஷயங்களை இப்போ நான் உனக்கு கற்றுக் கொடுத்து புரிய வைக்கிறேன். நீயும் நடந்ததையே நினைச்சு வருத்தப்படாம வாழ்க்கை நிம்மதியாக எதிர்கொண்டு வாழ தயாராகு. உன்னை விலக்கி வைக்க நினைப்பவர்கள் எல்லாம் உன் மதிப்பை உணராதவர்கள்தான். எல்லாருக்கும் உன் மதிப்பை உணர வச்சு உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே. நல்ல மனசு உள்ள என் செல்ல பிள்ளையான உன்னை எல்லாரும் காயப்படுத்துறாங்களே அப்படின்னு யோசிச்சு நீயும் மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காத. காயமும் கஷ்டமும் உன்னுடைய பலவீனங்களாக மாறி போயிடும். யார் என்ன சொன்னாலும் அதை மனசுல சுமந்து காயப்படுத்திக்காம உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்காம வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. இந்த உலகத்துல நீ பிறந்தது உன்னை காப்பாற்றி கொள்ளதாக தானே, நீ நல்லபடியாக வாழணுங்கிறதுக்காக தானே. அப்புறம் எதுக்காக தேவையற்ற விஷயங்களை யோசிச்சு மன அமைதியை இழந்து நிற்கிறாய் என் செல்வமே? ஒவ்வொரு நாளும் நீ அழுகுவதையும் கவலைப்படுவதையும் வருத்தப்படுவதையும் பார்க்க சகிக்க முடியாம தான், அதை பார்த்து என்னால் பொறுமையா இருக்க முடியாம தான் உனக்கான நல்லதை செய்ய ஓடோடி வந்திருக்கேன். இனிமேலும் நீ ஒரு நாள் கூட அழுகும்படியோ வருத்தப்படும்படியோ நான் விடமாட்டேன். இன்று இரவோடு இரவாகவே எல்லா கஷ்டங்களையும் உனக்கு சரி செஞ்சு நாளைய நாளை உனக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புத நாளாக மாற்ற வந்திருக்கேன். எந்த மனிதன் எந்த இடத்துல உன் மனசை உடைக்க நினைச்சாங்களோ உன் மனசை உடைத்த அதே இடத்திலிருந்து உன்னை உயர்த்தி உனக்கான நல்ல வழிகளை நான் காட்டுறேன்.
நீ வெற்றி பெறுவதையும் நீ வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னுக்கு வர்றதையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என் செல்வமே. ஏன்னா உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையா பாதுகாப்பா நான் இருந்து உன் வாழ்க்கை என் கையில எடுத்துக்க போறேன். நீ அமைதியாக இருந்தாலே உன் சார்பில் உனக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் செய்வேன். கூடிய சீக்கிரம் உண்மை வெளியே வரதான் போகுது. உனக்கான நல்ல நேரத்தை நீ உணரதான் போற. கண்டிப்பா நீ ஜெயிக்கிறதுக்கும் நல்லபடியா வாழ்றதுக்கும் இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன். சில நேரங்கள்ல சில விஷயங்களை மறக்கவும் சில நபர்களை மன்னிக்கவும் கத்துக்கோ. அப்போதுதானே உன் வாழ்க்கை அழகானதா அமைதியானதா இருக்கும். என்ன நடந்தாலும் அதை கடந்து வந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு விஷயம் எப்படி நடந்துருச்சேன்னு உக்காந்து யோசிக்கிறதாலேயோ அல்லது வருத்தப்படுறதாலேயோ அது மாற போறதில்ல. கடந்த காலம் மீண்டும் திரும்பி வரப்போறதும் இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயத்தையும் யோசிச்சு கவலைப்படாம உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ளாம அனைத்தையும் மறந்துட்டு உனக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை செஞ்சு உன் வாழ்க்கைய நீ நல்லபடியா வாழ கத்துக்கோ என் செல்வமே. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எல்லாமே மாறிக்கிட்டு தான் இருக்கும். எல்லா மனிதர்களும் கூட மாறிக்கிட்டு தான் இருப்பாங்க. மாறாததும் நிலையானதும் நிரந்தரமானதும்னா அது உன் அப்பன் முருகன் நான் மட்டும்தான். நான் எப்போதுமே உன் கூடவே தான் இருப்பேன். நான் உனக்கு எதிராக உன் வாழ்க்கையில எதுவும் நடக்க விட மாட்டேன். நீ எதை பத்தியும் பயப்படுவதோ எதை நினைச்சும் கலக்கம் அடைவதோ வேண்டாம் என் செல்வமே. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நாளைக்கு கண்டிப்பா உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைச்சிடுறேன். நீ ஏன் ஆச்சரியப்படுற அளவுக்கு அதிசயங்களும் அற்புதங்களும் கூட நடக்கும்படி நான் செய்வேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில எல்லாமே மாறப்போகுது. மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும்படியும் இந்த முருகன் நான் செய்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன். இந்த ஊரும் உலகமும் வியக்கும்படியாக நான் உனக்கான ராஜ யோகத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என் செல்வமே. நீயும் எந்த காரியத்தை செஞ்சாலும் எங்க போனாலும் எந்த வேலையா இருந்தாலும் எல்லாத்திலுமே என் அப்பன் முருகன் எனக்கு துணையாக இருப்பாருன்ற நம்பிக்கையோட நிம்மதியா வாழ தயாராகு. கூடிய சீக்கிரம் அனைத்தும் சரியான நேரத்தில் நிச்சயமா உன்னை வந்து சேரும். ஒவ்வொன்னா உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். உன் துன்பத்தை போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக நான் வந்துட்டேன் அல்லவா? இனிமே நீ எதுக்கும் வருத்தப்படாத. உனக்கு எது தேவையோ அதை சிறப்பாக உன் கைகளை ஒப்படைச்சிடுறேன். நீ சந்தோஷப்படும்படியாக உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. உன் லட்சியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி நீ எதிர்பார்த்த காரியங்களையும் சுபமாக உனக்கு முடிச்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே.
உன் எதிர்காலத்தை பற்றி நன்கு அறிந்த, உன் எதிர்காலத்தையே உருவாக்கி கொடுத்த உன் அப்பன் முருகன் இந்த நிகழ்காலத்தில் நடப்பதை மட்டும் சாதாரணமாக விட்டு வச்சிட மாட்டேன். இந்த நிகழ்காலத்தை நீ நிம்மதியாகவும் மனநிறைவோடும் வாழ்வதற்கு ஏற்றாற் போல அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்கிறேன். உன் மனசுல என்ன கவலை இருந்தாலும் என்ன பாரம் இருந்தாலும் அதை என்கிட்ட ஒப்படைச்சிடு. நடந்த விஷயங்களையே நீ யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீனா நான் உன்னுடைய கவலையை பார்ப்பேனா அல்லது உனக்காக செய்ய வேண்டிய நல்ல வேலையை பார்ப்பேனா? எதுக்கும் கவலைப்படாத. முருகா முருகான்னு என் நாமத்தை உச்சரிக்கக்கூடிய உன்னை எந்த சூழ்நிலையிலையும் நான் தனியாக தவிக்க விட மாட்டேன். நான் உனக்காக வருவேன்னு சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் நீ கவலைப்படுறதையும் கஷ்டப்படுறதையும் பார்க்கும்போது உனக்கு என் மேலே நம்பிக்கை குறைஞ்சிடுச்சோன்னு எனக்கு என்ன தோன்றுகிறது. எப்போதும் என் அப்பன் முருகன் வருவாரு, அவர் எனக்கு நல்ல வழி காட்டுவாருன்ற நம்பிக்கையோட இரு. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை பொய்யாக்கும் விதமாக நான் ஒருபோதும் எந்த விஷயத்தையும் உன் வாழ்க்கையில செய்ய மாட்டேன் என் செல்வமே. நேத்து முழுக்க நீ எதையோ மனசுல பறி கொடுத்தது போல கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த. இன்னைக்கு பாரு, நீ பயப்பட்டது போல எந்த விஷயமும் நடக்கல. நீயாகவே உன் மனசுல சில கவலைகளை தூக்கி தூக்கி சுமந்து வருத்தப்பட்டு ஏன் பாரம் சுமக்கணும்? இப்போ எந்த கவலையும் இல்லாம நாளைக்கு எல்லாமே சரியாயிருன்ற நம்பிக்கையோட இப்போ நிம்மதியாக தூங்க ஆரம்பி. உன் வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்திருக்கு. இனி நடக்க வேண்டியதையும் கூட நானே உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்கிறேன். எதுவுமே இந்த பூமியில நிரந்தரம் இல்லை. கண்டிப்பா உன் நிலைமையும் மாறும், உன் வாழ்க்கையும் மாறும். உன் மனசுல இருக்கக்கூடிய சுமைகளை எல்லாம் இறக்கி வச்சுட்டு இந்த அப்பன் முருகனின் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. நான் உன் கூடவே இருந்து இனி ஒவ்வொரு நொடியையும் உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக காலமாக ஆக்கி தர்றேன். நீ எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் செய்யும் போது மற்றவங்க மட்டும் நமக்கு நல்லதே செய்ய மாட்டாங்களேன்னு நீ யோசிப்பது எனக்கு புரிகிறது என் செல்வமே. எல்லாருக்கும் நான் நல்லது செய்கிறேன், ஆனால் யாருமே என்னை பற்றி யோசிக்கவோ எனக்காக எதுவும் செய்யவோ மாட்டாங்க. திரும்ப திரும்ப நான் ஏன் அவங்களுக்கு செய்யணும்னு யோசிக்காத. அவங்க எப்படி செஞ்சாலும் என்ன செய்யலேனாலும் நீ அவர்களுக்கு செய்யும் மனசோட நல்ல குணத்தோட இருப்பதால் தான் உனக்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீயும் அவங்கள போலவே சுயநலத்தோட வாழ்ந்துட்டினா அப்புறம் உனக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும் அல்லவா?
என்ன செய்யறதா இருந்தாலும் அதை சந்தோஷமா மகிழ்ச்சியா செய்ய பழகு. உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நிச்சயமா செஞ்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கையில உன் நிம்மதிக்கு இங்கு யாரும் எதிரியாக இருக்க விட மாட்டேன். உன் நிம்மதியை குலைக்கிற விதமா, உனக்கு கஷ்டத்தை தரும் விதமா யாராவது செயல்பட்டாலும் அவர்களை தூக்கி எறிஞ்சு உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வச்சு உன் நல்ல குணத்துக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ சிந்திக்கிற ஒவ்வொரு எண்ணமும் நல்லதாக இருந்தாலே போதும், நான் உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்துருவேன். உன்னுடைய பயிற்சியிலும் நீ செய்யும் முயற்சியிலும் எந்த குறையும் இல்லை. கொஞ்சம் விஷயங்கள் உனக்கு கொஞ்சம் தாமதமானாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சிறப்பாக உனக்கு நான் செஞ்சு தருவேன். நீ எனக்காக அதிக காலம் காத்திருக்க வேண்டாம். கூடிய சீக்கிரமே உன் மனசு விரும்பிய உனக்கான வேலையையும் வருமானத்தையும் உன் வாழ்க்கையில நான் நல்லபடியா அமைச்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. கர்ம வினையின் கடைசி கட்டமாகிய இந்த காலத்தில் நீ எல்லா கஷ்டங்களையும் சுலபமா கடந்து வர்றதுக்கு நான் உனக்கு அருள் புரிய போறேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. தேவையற்ற மாயையான விஷயங்களை பார்த்து ஐயோ என்ன செய்ய போறோன்னு பயப்படாம மனசுல தெளிவான சிந்தனைகளோட இருந்தீனா கண்டிப்பா நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுப்பேன். om muruga சரணம்.